மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த மணியே அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. சொல்லடி அபிராமி, சொல்லடி அபிராமி, வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ? பதில் சொல்லடி அபிராமி. நில்லடி முன்னாலே, நில்லடி முன்னாலே, முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே. சொல்லடி அபிராமி. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ? பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ? நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ? நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ? இந்த சோதனை எனக்கல்ல உனக்கல்லவோ? இந்த சோதனை எனக்கல்ல உனக்கல்லவோ? வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ, அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவும் பூமி பொடிபடவும் நடுவில் நின்றாடும் வடிவழகே, கொடிகளாட முடிகளாட குடிபட எழுந்தாட வரும் கலையழகே, பிள்ளை உள்ளம் துள்ளும் வண்ணம் வேறே கொட்டி வரும் மத்தளமும் சத்தமிட வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. செங்கையில் வண்டு கலிங்கலிங்கென்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதமென்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும்பகை வென்றன உள்ளம் குழைந்து குழைந்தா.